T N P S C ஏழாம் வகுப்பு வரலாறு மொத்தம் அறுபது வினாக்கள். ஒன்று. கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் டேஷ் ஆகும். ஆன்சர் தேவதானம். இரண்டு. எந்த காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அறியப்படுகிறது? ஆன்சர் சோழர். மூன்று. முதல் டெல்லி சுல்தான் பற்றிய தகவல்களை கூறும் நூல் டேஷ் ஆகும். ஆன்சர் தாஜ் உல் மா அசீர். நான்கு. அரேபியாவில் பிறந்து இந்தியாவிற்கு வந்த மொராக்கோ நாட்டு அறிஞர் யார்? ஆன்சர் இபன் பதூதா. ஐந்து. பிராமணர் அல்லாத உடைமையாளருக்கு சொந்தமான நிலங்கள். ஆன்சர் வேளாண் வகை. ஆறு. உத்திரமேரூர் கல்வெட்டுகள் தெரிவிப்பவை. ஆன்சர் கிராம நிர்வாகம். ஏழு. வளைவுகள் மற்றும் குவி மாடங்கள் ஆகியவற்றை அறிமுகப்படுத்தியவர்கள். ஆன்சர் டெல்லி சுல்தான்கள். எட்டு. தேவாரம் மற்றும் திருவாசகம் ஆகியவை தொகுக்கப்பட்ட காலம். ஆன்சர் சோழர்கள் காலம். ஒன்பது. இந்தியாவில் நிலவிய சதி என்னும் பழக்கம் பற்றி கூறியுள்ளவர். ஆன்சர் இபன் பதூதா. பத்து. பிரகதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் தஞ்சாவூர். பதினொன்று. சார்மினார் அமைந்துள்ள இடம். ஆன்சர் ஹைதராபாத். பனிரெண்டு. பிருத்திவிராஜ ராசோ என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சந்த் பார்தை. பதிமூன்று. பிரதிகார அரசர்களுள் முதல் தலை சிறந்த அரசர் யார்? ஆன்சர் முதலாம் நாகப்பட்டர். பதினான்கு. கஜினி என்னும் ஒரு சிறிய அரசு எங்கு அமைந்திருக்கிறது? ஆன்சர் ஆப்கானிஸ்தான். பதினைந்து. கிபி டேஷில் சிந்துவை அரபியர் கைப்பற்றினர். ஆன்சர் எழுநூற்றி பனிரெண்டு. பதினாறு. காந்தரியா கோவில் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் மத்திய பிரதேசம். பதினேழு. கூர்ஜர பிரதிகாரர் மரபினை தோற்றுவித்தவர். ஆன்சர் ஹரிச்சந்திரா. பதினெட்டு. பாலர் வம்சத்தை தோற்றுவித்தவர். ஆன்சர் கோபாலர். பத்தொன்பது. தேவபாலர் ஆதரித்த மதம். ஆன்சர் பௌத்த மதம். இருபது. கஜினி மாமுதுவால் தோற்கடிக்கப்பட்ட ஷாகி அரசர். ஆன்சர் ஜெயபாலர். இருபத்தி ஒன்று. முகமது கோரியின் திறமை வாய்ந்த தளபதி. ஆன்சர் குத்புதீன் ஐபக். இருபத்தி ரெண்டு. பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழ செய்தவர் யார்? ஆன்சர் விஜயாலயன். இருபத்தி மூன்று. கீழ் காண்பவனவற்றுள் சோழர்களின் நிர்வாகத்தில் மிக சிறிய அலகு எது? ஆன்சர் ஊர். இருபத்தி நான்கு. கீழ்காணும் பாண்டிய அரசர்களுள் களப்பிரர் ஆட்சியை முடித்து வைத்தவர் என அறியப்படுபவர் யார்? ஆன்சர் கடுங்கோன். இருபத்தைந்து. விஜயாலயன் வழிவந்த சோழ வம்சத்தின் கடைசி அரசர் யார்? ஆன்சர் ஆதி ராஜேந்திரன். இருபத்தாறு. சோழர்களின் கட்டக்கலைக்கான எடுத்துக்காட்டை எங்கு காணலாம்? ஆன்சர் தஞ்சாவூர். இருபத்தி ஏழு. கீழ் காண்பவனவற்றுள் எந்த இந்திய பகுதிக்கு மார்க்கோ போலோ பதிமூன்றாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் சென்றார்? ஆன்சர் பாண்டிய நாடு. இருபத்தெட்டு. திருஞான சம்பந்தரால் சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றப்பட்டவர். ஆன்சர் அரிகேசரி. இருபத்தொன்பது. சோழ மன்னர்கள் மிகுதியாக பற்றி கொண்டிருந்தது. ஆன்சர் சைவ சமயம். முப்பது. பாண்டியர்களின் தலைநகர். ஆன்சர் மதுரை. முப்பத்தி ஒன்று. பாண்டியர் காலத்து கடல்சார் வணிகம் பற்றி புகழ்ந்துள்ளவர். Answer Marco Polo. முப்பத்தி இரண்டு. மார்க்கோ போலோ டேஷில் இருந்து இந்தியாவிற்கு வந்தார். ஆன்சர் வெனிஸ். முப்பத்தி மூன்று. சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர். ஆன்சர் முதலாம் ராஜராஜன். முப்பத்தி நான்கு. கங்கை கொண்டான் என பெயர் பெற்றவர். ஆன்சர் முதலாம் ராஜேந்திரன். முப்பத்தைந்து. குந்தவை யாருடைய மகளாவார்? ஆன்சர் முதலாம் ராஜராஜன்.
முப்பத்தாறு டேஷ் தஞ்சாவூரில் உள்ள புகழ்பெற்ற பிரகதீஸ்வரர் கோவிலை நிர்மாணித்தார். ஆன்சர் முதலாம் ராஜராஜன். முப்பத்தி ஏழு டேஷ் வேத கல்லூரி ஒன்றை எண்ணாயிரத்தில் நிறுவினார். ஆன்சர் முதலாம் ராஜேந்திரன். முப்பத்தெட்டு காயல்பட்டினம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் தூத்துக்குடி. முப்பத்தி ஒன்பது டேஷ் மாம்லுக் அரச வம்சத்திற்கான அடிக்கல்லை நாட்டினார். ஆன்சர் குத்புதீன் ஐபக். நாற்பது குத்புதீன் தனது தலைநகரை டேஷிலிருந்து டெல்லிக்கு மாற்றினார். ஆன்சர் லாகூர். நாற்பத்தி ஒன்று யார் குதுப் மினாரின் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தார்? ஆன்சர் இல்துமிஷ். நாற்பத்தி இரண்டு டெல்லிக்கு அருகே துக்ளகாபாத் நகருக்கான அடிக்கலை நாட்டியவர் யார்? ஆன்சர் கியாசுதீன். நாற்பத்தி மூன்று மம்லூக் என்ற அரேபிய வார்த்தையின் பொருள்? ஆன்சர் அடிமை. நாற்பத்தி நான்கு இபன் பதுதா டேஷ் நாட்டு பயணி. ஆன்சர் மொராக்கோ. நாற்பத்தி ஐந்து தைமூர் இந்தியாவின் மீது படையெடுத்த ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. நாற்பத்தி ஆறு சையது வம்சத்தை தோற்றுவித்தவர்? ஆன்சர் கிசீர்கான். நாற்பத்தி ஏழு முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. நாற்பத்தெட்டு சங்கம் வம்சத்தின் மிக சிறந்த ஆட்சியாளர் யார்? ஆன்சர் தேவராயா. நாற்பத்தி ஒன்பது விஜயநகர கட்டட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? ஆன்சர் குதிரை. ஐம்பது சங்க வம்சத்தின் கடைசி அரசர் யார்? ஆன்சர் இரண்டாம் விருபாக்சராயர். ஐம்பத்தி ஒன்று மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர்? ஆன்சர் குமார கம்பண்ணா. ஐம்பத்தி இரண்டு பாமினி அரசில் சிறந்த மொழியறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர்? ஆன்சர் சுல்தான் பெரோஸ். ஐம்பத்தி மூன்று சமஸ்கிருத மொழியில் கிருஷ்ணதேவராயரால் எழுதப்பட்ட நாடகத்தின் பெயர்? ஆன்சர் ஜாம்பவதி கல்யாணம். ஐம்பத்தி நான்கு ஏனைய அமைச்சர்களின் பணியை மேற்பார்வையிட்டவர்? ஆன்சர் வசிரி குல். ஐம்பத்தைந்து பாமினி அரசை நிறுவியவர்? ஐம்பத்தாறு இந்தியாவில் பாரசீக கட்டிட முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் பாபர். ஐம்பத்தேழு அக்பர் ராணா பிரதாப்பை எந்த போரில் தோற்கடித்தார்? ஆன்சர் ஹால்டிகட். ஐம்பத்தெட்டு ஷேர்ஷா டெல்லியில் யாருடைய அரண்மனையை அழித்தார்? ஆன்சர் ஹுமாயூன். ஐம்பத்தி ஒன்பது மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் அக்பர். அறுபது அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சர் யார்? ஆன்சர் ராஜ தோடர்மால்.